விருதுநகர் மாவட்ட ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு, தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித் துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தரையில் அமர்ந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைமை ஒருங்கிணைப்பாளர் கண்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில், ஊராட்சி செயலாளர்கள், தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதில் தூய்மை காவலர்களின் மாத ஊதியத்தை ரூ.10,000 ஆக உயர்த்தி ஊராட்சிகள் மூலம் வழங்க வேண்டும். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியமாக ரூ.15,000 வழங்க வேண்டும். ஊராட்சி செயலாளர்களை ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்து பதிவரை எழுத்திற்கு இணையான சலுகைகள் வழங்க வேண்டும். தூய்மை காவலர்களுக்கு குடும்ப நல நிதி பிடித்தம் செய்து இறப்பின் போது ரூ.5 லட்சம் வழங்க வேண்டும். ஊராட்சி செயலாளர்களுக்கு தேர்வு நிலை, சிறப்பு நிலை, தேக்க நிலை ஊதியம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட மொத்தம் 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தமிழக அரசுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
அடிப்படை பணியாளர்களுடைய 16 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று முதல் கட்ட போராட்டம் நடைபெறுகிறது. இந்த கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும். மாநில நிர்வாகிகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். தவறும் பட்சத்தில் அடுத்த கட்டமாக வருகின்ற அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி மாநிலம் தழுவிய ஒரு நாள் தற்செயல் விடுப்பு போராட்டம் எடுத்து நடத்தப்படும். அதற்கும் தமிழக அரசு செவி சாய்க்க மறுக்கும் பட்சத்தில் நவம்பர் 24ஆம் தேதி கால வரையறற்ற வேலை நிறுத்தத்தை மாநில அளவில் நடத்த எங்கள் மாநில அமைப்பு முடிவு செய்துள்ளது என்பதனை இதன் வழி தெரிவித்துக் கொள்கிறோம்.